Hello friends, welcome to my food and fun news channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சூப்பரான soyagravy. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த கிரேவிக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு கோகோனட் வந்து ஒரு ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கசகசா ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன், அது ஒரு ஒரு டீஸ்பூன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் soya வந்து ஒரு ஒரு கப்பு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை ஸ்குவீஸ் பண்ணி தண்ணியெல்லாம் ஸ்குவீஸ் பண்ணி அது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சில்லி பவுடர் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஆயில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. சோம்பு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மேரினேட் பண்ண soya வை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு செவன் டு எயிட் மினிட்ஸ் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரே ஒரு ஆனியன் சாப் பண்ணி போட்டிருக்கேன், அதை நல்லா வதக்கிக்கோங்க. சால்ட் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டோன்னா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டிருக்கேன். திரும்ப ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஆனியன் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு அரை table spoon ginger garlic paste போட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சாப் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த டொமேட்டோ நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. டொமேட்டோ நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ டர்மரிக் பவுடர் அரை டீஸ்பூன், சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், கொரியாண்டர் பவுடர் அரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதில் அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் தண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மறுபடியும் மேலே ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுருங்க. போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தோடனே சால்ட் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஃப்ரை பண்ண soya வை இதில் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கிரேவி திக்கார வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. இது குழம்பா வேணாலும் அப்படியே சாப்பிட்லாம், இல்லை கிரேவியாக வேணாலும் இது திக்கார வரைக்கும் கிரேவி ஆக்கிட்டு கூட சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான சூப்பரான soyagravy ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி தோசைக்கெலாம் வந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.